ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வருகிற ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்களுடைய பலனை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை அந்த ஒரு செய்ய இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்புகளுக்கு ஆங்கில புத்தாண்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தாண்டாக அமையப்போகுது. ஏன்னா வருகிற பன்னிரெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோள்கள் சிறப்பான நிலையில் இருக்க போகிறாங்க. ஏன்னா ஆண்டு பலன் பார்க்கும்பொழுது நம்ம வந்து வருட கிரகங்கள் நம்ம கணக்கில் நடத்துவோம். ஏன்னா வருடம் பூரா அந்த பலன்கள் தான் போவோம். அந்த வகையில் நமக்கு சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். கடந்த மூணு நான்கு மாத காலமாக உங்களுக்கு ஒன்பதுல வக்ர நிலையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பார், உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் வந்திருக்காது. அப்பா கூட கருத்து வேறுபாடாக இருக்கும், எல்லாத்துலேயும் பிரச்சனை, சரிங்களா? எதை தொட்டாலும் வேறு தொடங்கலை, எதுவுமே வந்து ஒரு விருத்தியே இல்லைன்னு நினச்சிருந்துருப்பீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இப்போ இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழில் ரீதியான பிரச்சனை, தொழிலில் வந்து க வந்து ஒரு ஒரு விருத்தி இல்லை, தொழிலை தடை தாமதமாக இருக்குது, எந்த தொழில் பண்ணாலுமே வந்து நமக்கு விருத்தி ஆக மாட்டேங்குது, உத்தியோகம் பார்த்தாலும் அதில் வந்து நமக்கு பிரச்சனை, டார்ச்சர் இருக்குது, ஒரு மன உளைச்சலை கொடுத்துட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த தோண்டி இருந்த அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மா புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரு வந்து என்ன பண்ணுறார், வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். திருக்கணித முறைப்படி மார்கழி பதினஞ்சு வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். உங்களுக்கு இந்த இந்த வருடம் பிறக்கும்பொழுது குரு வக்ர நிவர்த்தியோட பிறக்கிறார் திருக்கணித முறைப்படி. அப்போ உங்களுக்கு பத்தில் சனி இருக்கும்போது தொழில்காரன், அதுவும் பாக்கியத்துக்குரியவன், உங்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவர், பாக்கியாதிபதி பிளஸ் தனாதிபதி, அதாவது தொழில் அதிபதி. அப்போது இவர் என்ன பண்ணுவார், இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு இந்த தொழில் இருந்த முடக்கங்கள் தீரும், தொழில் இருந்த தடை தாமதம் தீரும், தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும், தொழிலை புதுசாக இன்வெஸ்ட் பண்ண முடியல, காசு வாங்கி கண்டிப்பாக அதை இன்வெஸ்ட் பண்ணுற சூழ்நிலை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும். தொழில் ரீதியான எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சால்வ் ஆயிரும். அதே போல் இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா அந்த புத்தாண்டு தொடக்கத்திலே மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபமான நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை, திருமண தடை தாமதம் உள்ளவங்களுக்கு இந்த கண்டிப்பாக என்ன ஆகும், இந்த மாத தொடக்கத்தில் ரெண்டு மாத தொடக்கத்திலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுபமான நிகழ்வு நடக்கும். திருமணம் பார்த்துட்டு இருக்கேன், திருமணம் நடக்கவே இல்லை சாமி, தடை தாமதமாக இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனால் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எந்த எந்த தோஷமும் இல்லை, எதுவுமே இல்லை, ஆனால் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார் ரீதியாக குரு வக்கரமாக இருந்தார் உங்களுக்கு பன்னெண்டில். அதனால் கண்டிப்பாக சில சில திருமணம் சார்ந்த விஷயத்தில் இப்போ வந்து பிரச்சனை கொடுத்துருக்கோம். இந்த வருட தொடக்கத்தில் பிரச்சனை தீர்ந்துடும், தடை தாமதம்லாம் தீர்ந்துடும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். அதே போல் உங்களுக்கு பதினொன்றில் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக ராகு பதினொன்றாம் மிக சிறப்பு இந்த வருஷத்தில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கண்டிப்பாக என்ன பண்ணுவார், தொழில் ரீதியில் கூட்டிகிட்டு பறப்பார். தொடர்பு வெளிநாட்டு வெளியூர் வெளிநாடு தொடர்பை ஏற்படுத்துவார். அதே போல் ஊடகவியல் தொடர்பு ஏற்படுத்துவார். அரசியல்வாதி தொடர்பை ஏற்படுத்துவார். அந்த ஊடகம் அரசியல் ஆதாயம் கிடைக்கும். ஊடகத்தில் வந்து பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு. ராகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிப்புக்கு சொந்தக்காரன். அதே போல் ஊடகவியல் வரணும், ராகு தான் தொடர்பு வேணும். திடீர் அதிர்ஷ்டம் வரணும், ராகு தான் தொடர்பு வேணும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலத்தில் ரிஷபராசி கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் இந்த மாத தொடக்கத்தில் ஏழில் இருக்கார். அப்போ வெற்றி பாவத்தில் இருக்கிறார். கூட்டு தொழில் பண்ணலாங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அதே போல் பெண்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கொடுக்கும். மனைவி மூலமாக அனுகூலம் கொடுக்கும். மனைவியுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். மனைவி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மாமனார் மாமியார் ஹெல்ப் பண்ணுவாங்க. குடும்பத்தை அந்த பிரச்சனை தீரும். கணவன் மனைவி இந்த பிரச்சனை தீரும். இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். இதை சார்ந்த மனைவி சார்ந்த விஷயங்கள் தான் நடக்கும். அதே மாதிரி மனுஷன் இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிரிஞ்சிருந்தவங்க சேருவாங்க. சரி, அதே போல் பிரிவினை வந்து டைவர்ஸ் ஆனவங்க திரு மறு மறுமணம் அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரிஷபராசி என்பது கொடுக்கும். பொதுவாக ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா கலகலன்னு இருக்கக்கூடியவங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், எப்பவும் புன்னகையோடு இருக்கக்கூடியவங்க, மற்றவரை கவர்ந்து இழுக்கும் பேச்சு திறமை கொண்டவங்க, சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுவாங்க. அத்தையவர்களுக்கு இந்த ஒரு ஒரு காலம் அருமையான ஒரு காலம். மனமகிழ் மகிழ்ச்சி கொண்டவங்க, சு அதே சுக்கிர ஆதிக்கம் பெற்றவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இவருக்கு ஒரு யோகாதிபதி சனி பகவான். யோகாதிபதி இனி தொழில் மூலம் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார் இந்த ஒரு காலம். அது கூட ப்ளஸ் ராகு இருக்கார். அப்போ தொழில்காரன் ப்ளஸ் ராகு, மிகப்பெரிய பணத்துக்கு சொந்தக்காரன் ராகு. அதாவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் லாட்ரி யோகம், பெரிய பெரிய மாடி வீடு கட்டுறது, ஹோட்டல் ஒரு சின்ன கடை ஹோட்டல் வச்சுருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஹோட்டல் வச்சுருவார். ஒரு பெட்டி கடை வச்சிருந்த ஒரு ஹோட்டலில் ஒரு தள்ளுவண்டியில் வச்சுருந்தவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் ஹோட்டல் வச்சு பெரிய பெரிய பிரான்ச்செலாம் வச்சுருவாங்க. இதெல்லாம் ஏன்னா ராகு தான். அப்போ அத்தகைய தொழில் புரிவோருக்கு என்ன பண்ணுவார், இந்த ஒரு காலம் லாபத்தை கொடுப்பார். அதாவது பெட்ரோல் பங்க் வச்சுருக்கவங்க, ஹோட்டல்ஸ் வச்சுருக்கவங்க, அரசியல்வாதியில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூரில் வந்து பணிபுரிகிறவங்க, இவங்களாம் ஒரு காலம் நீங்கள் என்ன எண்ணமெல்லாம் ஈடேறும். இவ்வளோ நாள் வந்து யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, என்ன சாமி இவ்வளவுதான் இருந்தாலும் உழைச்சாலும் வீட்டுக்கு வந்து ஒன்றும் சேர மாட்டேங்குது, வர சம்பாதிக்கிறது செலவு பண்ண கரெக்டாக இருக்குது, எனக்கு மிச்சப்படுத்த முடியலைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மிச்சப்படுத்தக்கூடிய காலமாக இந்த ஒரு காலம் அமையும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு இந்த பன்னிரெண்டு மாதமே நல்ல நல்ல ஒரு மாதமாக இருக்கிறது. பன்னிரெண்டு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துங்க. நான் சொல்லக்கூடிய கோள்கள், உங்கள் லக்கண அதிபதி சனி, குரு, ராகு, இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணும், வர வேண்டிய அனைத்து பாக்கியம் ஒரு வாரத்தில் கிடைக்கும். ஏன் பெருவாக இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய தன்மையை கொடுக்குங்க. பொதுவாகவே இந்த சுக்கிர அதிகம் பெற்றவங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அதில் இந்த சு சுபக்கிரக தொடர்பு, சுக்கிரன் ப்ளஸ் குரு ப்ளஸ் புதன், தனித்த புதன், இவங்கெல்லாம் தொடர்பு பெற்று இருந்தாங்க அவங்க ஜாதகத்தில் அப்படின்னா அவர் பார்த்து விட்டு கொடுத்து போயிடுவார் எல்லாத்தையுமே.
என்ன பண்ணுவார், எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவ் மைண்டாக எடுத்துக்குவார். எல்லாத்தையுமே என்ன பண்ணுவார், எது நடந்தாலும் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். அப்போ விதி ஜாதகத்தில் உங்கள் கிரக சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. அதுக்கேற்ற உங்களுடைய செயலை தொடங்குங்க. ஆலோசனை பெற்று தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும். அதே போல் குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கே வருகிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதுவும் குரு குரு வந்து உங்கள் ராசிக்கே வந்துட்டு அப்போ என்ன பண்ணுவீங்க, குருவாக மாறிடுவீங்க. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிக ஈடுபாடு கொள்வீங்க. பணம் காசு விஷயம் உங்களுக்கு இருந்த தடை தாமத்தை நிவர்த்தி ஆகிரும். மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ ஒரு பன்னெண்டில் குரு ஆட்சியாக தான், பன்னெண்டில் குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். இதனால உங்களுக்கு இருந்து வந்த வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை உங்களுக்கு என்ன பண்ணுவோம், இனிமே தீவாயிரும். அதே போல் மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு மாதம் மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் அனைத்து வரும். இரண்டாம் கட்ட தொழில், ரெண்டு தொழில் பண்ணுற மாதிரி வரும். ஒரு தொழில் ஒன்று தொழில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு அதை போய் நீங்கள் ஒரு முதலீடு பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போக்கி வந்து அதிக லாபத்தை கொடுக்கும். இல்லை ஒரு ஒரு பில்டிங் கட்டியிருப்பீங்க, சரிங்களா? இப்போ அதை கட்டி இப்போ இங்கே வாடகை விடுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முதலீடாக வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நான்காம் தேதி சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். சரிங்களா? நாலாம் சூரியன் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு அரசு வேலை, குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த ரிஷபராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மனைவிக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்கோ ஒருவருக்கு அரசு வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ராசிநாதன் வந்து எப்பவுமே என்ன சுக்கிர பகவான் கண்டிப்பாக மீனத்துக்கு போகும்போது உச்சமாகுவார். கண்டிப்பாக ஒரு ஐந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இருந்த பண தட்டுப்பாடுகள், பண குழ மனத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய மாதமாக இந்த ஒருவோட காலம் இருக்கும். மற்றபடி இந்த மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், புத பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இவங்கெல்லாம் வந்து மாதத்தில் வருவாங்க. அது சின்ன சின்ன மாற்றத்தை தான் கொடுப்பாங்க ஒழிஞ்சு நிரந்தர பலன் உங்களுக்கு ஒருவோட பலன் இதான் நடக்கும். கண்டிப்பாக தொழிலில் வந்து இன்னொரு தொழில் பண்ணுற மாதிரி வரும். அதே போல் வெளியூடு வெளிநாடு வெளி செல்லக்கூடிய வெளிநாடு போகலாம். அதே போல் ஊடகங்கள் தொடர்பு, பிரபலமாகக்கூடிய தொடர்பு, ஒரு பிரபலமாயிருவீங்க. நாலு பேர் சொல்கிற அளவுக்கு, நாலு பேர் உங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு மிக பிரபலமான உயரத்தை அடைவீங்க. அதே எப்படின்னா, இப்போ ஒரு சின்ன கடை வச்சிருப்பீங்க, இன்னொரு கடை வைக்கிற மாதிரி வரும். அப்புறம் வீடு வாங்கியிருப்பேன், இருக்கு வீடு இருக்குது சாமி, வீடு வருது வாங்கலாமா வாங்கிக்கோங்க. ஒரு இடம் வருது வாங்கலாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா சனி செவ்வாய் சாரத்தில் போகிறார், சரிங்களா? அப்போ இடம் சார்ந்த விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் ராகு புதன் சாரத்தில் போகிறார். அப்போ தரகு வேலை, தரகு டிபார்ட்மெண்ட் பார்க்குறவங்க, ஊடகவியல் துறையில், தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதே போல் கலை, நாட்டியம், இந்த மாதிரி சினிமா இதில் உள்ளவங்களுக்கு சூப்பரான காலம். பெரும்பாலும் மேக்ஸிமம் ரிஷபராசி என்பவர்கள் சுக்கராதிக்கம் பெற்றவங்க பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருப்பாங்க. அவங்களுக்கு சினிமா துறையில் பிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு காலம் அருமையான காலமாக இருக்குது. அதே போல் ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியான இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. தொழிலில் வந்து ஒரு தொழிலுக்கு வந்து நிரந்தரமான அமைப்பு, தொழில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. ஏன்னா இடையில எந்த கிரகமும் வக்கர வக்கரமாகல, சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். நூற்றுக்கு உங்களுக்கு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்கலாம். கண்டிப்பாக அருமையான ஒரு இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு அருமையான வருடமாக இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய மனசில் நினச்சிருந்த எல்லா காரியத்தையும் செயல்படுத்தலாமா செயல்படுத்தக்கூடாதா ஒரு ஒரு மனதில் ஒரு தெளிவில்லாத நிலையில் இருந்திருப்பீங்க. ஏன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா உங்களுக்கு பாக்கி ஒன்பதில் போகும்போது சு சனி போகும்பொழுது சில பாக்கியத்தை தடை பண்ணி கொடுத்துருப்பார் கொடுப்பார் கொஞ்சமாக பைய பைய தான் கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுவார், பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவார். ஏன்னா கர்மக்காரன் தொழில்காரன் தொழில்காரன் தொழிலை போய் ஆட்சி ஆகுறார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஆட்சி ஆகும் பொழுது கண்டிப்பாக தொழிலில் நீங்கள் ராஜாவாக ஆயிடுவீங்க. தொழில் ரீதியான பிரச்சனை உங்களுக்கு தீ தீர்ந்துடும். வருமானம் சார்ந்த பிரச்சனையும் தீரும். அதில் பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு. ராகு பதினொன்றில் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டு, பயன்படுத்திக்கங்க. இந்த ஒரு காலத்தில் நீங்கள் எண்ணி அதெல்லாம் ஈடேறும். அதை வந்து நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோட செயல்படுத்துங்க. உங்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த கிரகங்கள் வந்து கண்டிப்பாக உதவி பண்ணும். எல்லாம் சொல்லுவீங்க, எப்படிதான் சாமி எல்லாம் சொல்கிறீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேது அப்படின்னா, உங்களுக்கு விதி ஜாதகம் நீங்கள் வாய்ந்த வரம் என்னவோ அதை தான் நடக்கும், சரிங்களா? எல்லாருக்கும் அந்த குரு பகவான் தொடர்பு பெற்றிருந்தால் மட்டும்தான் ஆலோசனை கிடைக்கும். இல்லைன்னா அவங்க சாமி நம்ப மாட்டாங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. நம்பாத எது எல்லாத்தையுமே யாரையுமே நம்பினா தான் என்ன ஆகும், உங்களுக்கு ஜெயமாகும். நம்பிக்கை தான் ஜெயம், சரிங்களா? யாரா யாராக இருந்தாலும் நம்பிக்கை வச்சாதான் அந்த முயற்சி வெற்றி ஆகும். நம்பிக்கை இல்லாமல் செய்கிற எந்த விஷயமும் வெற்றி ஆகாது. அப்போ நம்பிக்கையோடு செய்யணும் எதை செஞ்சாலும், சரிங்களா? அதனால நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் நல்ல நேரம் நல்ல காலம் இந்த ஒரு காலமாக இருக்கிறது. அனைத்து விஷயத்தையும் நீங்கள் செயல்படுத்துங்க. தொழில் ரீதியானதும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, இருந்த பிரச்சனை தீரும் காலமாக இருக்கும். உங்களுக்கு எல்லா வகையிலையுமே பாக்கியத்தை தரக்கூடிய மா பன்னிரெண்டு மாதங்களும் உங்களுக்கு அமையும். அதனால் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் செய்யுங்க. எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமாக தோணும். இறை நம்பிக்கை அதிகமாக தோணும். கண்டிப்பாக இறை வழிபாடு அதிகமாக வந்து செய்வீங்க. கண்டிப்பாக பாருங்கள், இந்த ஒரு வருஷ காலம் ரிஷபராசி என்பவர்கள் கடவுளை தேடி தான் ஓடுவீங்க. அந்த கடவுள் உங்களுக்கு அனுக்கிரகத்தை கொடுப்பார், சரிங்களா? அதனால் இந்த ஒரு காலம் வந்து அருமையான ஒரு பொற்காலம் உங்களுக்கு.